தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறையின் கீழாக பல துறைகள் இயங்குகின்றன. அதில் மிக முக்கியமாக EDI தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், நமது மாணவர்களுக்கும் முக்கியமாக கல்லூரி மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் என்றால் என்ன, அதன் மூலமாக எவ்வாறு நாம் சுயமாக ஒரு தொழிலை செய்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும் என்பதை காட்டுவதற்காக அரசின் திட்டங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதை எடுத்துச் சொல்வதற்காக இந்த காணொலியை நாங்கள் தயாரித்திருக்கிறோம்.
இந்த நிறுவனமானது தொழில் முனைவோர்களுக்கு பல்வேறு அரசு திட்டங்களை எடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு வேலையற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் ஒரு திட்டம், அதாவது unemployed youth employment generation programme என்று சொல்வார்கள், UIG. இந்த திட்டமானது நம் நாட்டில் இருக்கிற சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நலிவடைஞ்ச மக்களுக்காக வேலையின்மை பிரச்சனையை போக்குவதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னா 18 வயசுலேருந்து 45 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். இது வந்து பொதுவான பிரிவு. சிறப்பு பிரிவினருக்கு வந்து சில வயசு சலுகை கொடுத்துருக்குறாங்க, 10 வருஷம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து யார் யார் வருவாங்கன்னா சிறப்பு பிரிவில் பெண்கள் வருவாங்க, சிறுபான்மையினர், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் 10 வருஷம் வயது தளர்வு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8ஆம் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், 8th pass பண்ணியிருந்தால் போதும் கல்வி தகுதி. ஆண்டு வருமானம் வந்து ஒரு 5 லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும் இந்த திட்டத்தில் பயன்பெறணும்னா. இந்த திட்டத்திற்கான செலவுன்னு சொல்ல பார்க்க போனால், அதாவது ப்ராஜெக்ட் காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் அதிகபட்சமாக ஒரு 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் ப்ரொபோசல் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுடைய பங்களிப்பு இருக்கும், முதலீடு பங்களிப்பு இருக்கும், விண்ணப்பதாரர்கள் முதலீடு பங்களிப்பு இருக்குது. 10% வந்து பொது பிரிவினருக்கும், சிறப்பு பிரிவினருக்கு வந்து ஒரு 5% அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன். உதாரணத்துக்கு சொல்ல போனால் 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணுறீங்கன்னா 10,000 ரூபா பொது பிரிவினர் வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக அந்த முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். சிறப்பு பிரிவினர் வந்து ஒரு 5,000 ரூபா அவங்கள இன்வெஸ்ட் பண்ணணும். இது வந்து முதலீடு பங்களிப்பு. ஸோ வங்கி கடன் அப்படி பார்த்தோம்னா இதில் வந்து வணிக வங்கியில் வந்து நீங்கள் கடன் உதவி வாங்கிக்கலாம். உங்கள் ஏரியாக்கில் சர்வீஸ் பேங்குன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும், அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். மூலதன மானியம் இதில் இருக்குது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சப்சிடி இருக்குது. இதுக்கு 25% திட்ட செலவில் வந்து 25% வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. இதில் வந்து அதிகபட்சமாக ஒரு 3.75 லட்சம் வரைக்கும் சப்சிடி நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறோம், இணையதளத்தில் விண்ணப்பிக்கிறோம். நேரில் போய் பண்ண முடியாது, எங்கேயும் போய் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் இந்த லிங்க் கொடுத்துருக்குறோம், இந்த லிங்க் வழியாக நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள்.
இதில் வந்து இந்த ஸ்கீம்ஸ் பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் எங்களுடைய வெப்சைட் அட்ரஸில் கீழே கொடுத்துருக்குறோம். இணையதள வழியாகவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம Annal Ambedkar business champion scheme, Annal Ambedkar தொழில் முன்னோடி திட்டத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து பழங்குடியினர் மற்றும் பட்டியல் இனத்தவரை தொழில் முனைவோர்களாக உருவாக்குவதற்கான திட்டம் தமிழக அரசால் உருவாக்கப்பட்டு தொழில் மற்றும் வணிகத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும்னா நீங்கள் பட்டியல் இனத்தவர் அல்லது பழங்குடியினர் வகுப்பை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். மேலும் 55 வயதுக்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். இந்த திட்டத்தில் வந்து பலன்கள் பார்த்திங்கன்னா, உங்களோட திட்ட மதிப்பீடு, ஒரு தொழில் தொடங்குறதுக்காக நீங்கள் ஒரு திட்ட மதிப்பீடு வச்சுருப்பீங்க. அந்த திட்ட மதிப்பீடில் 35% வரைக்கும் மானியமாக வழங்கப்படுகிறது. மேலும் உரிய நேரத்தில் வங்கியில் பெறப்பட்ட கடனை வந்து நீங்கள் திருப்பி செலுத்தும் நேர்வில் அதற்கு வட்டி மானியமாக 6% வரை தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் தொழில் முனைவோர் ஆகணும்னா கீழே இருக்கிற லிங்கை வந்து தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது உங்களோட மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட தொழில் மையத்தை வந்து தொடர்பு கொண்டு இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் பயனடையலாம்.
தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களை ஊக்குவிப்பதற்காக தமிழக அரசின் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை கலைஞர் கைவினை திட்டம் என்ற திட்டத்தினை அறிமுகப்படுத்தி கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கிடும் உன்னத நோக்கத்துடன் அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் மர வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடித்தல், கண்ணாடி வேலைப்பாடுகள், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், கட்டட வேலைகள், கூடை முடைதல், கயிறு, பாய் பின்னுதல், துடைப்பான்கள் செய்தல், பொம்மைகள் தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், மீன் வலை தயாரித்தல், தையல் வேலை, நகை செய்தல், சிகை அலங்காரம் மற்றும் அழகு கலை போன்ற தொழில்கள், துணி வெளுத்தல், தேய்த்தல், இசைக்கருவிகள் தயாரித்தல், துணி நெய்தல் மற்றும் துணிகளில் கலை வேலைப்பாடுகள் செய்தல், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், மூங்கில், சணல், பனையோலை, பிரம்பு வேலைப்பாடுகள், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடுகள், சுதை வேலைப்பாடுகள், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்பு மற்றும் கைவினைப் பொருட்கள் ஆகிய 25 வகையான கைவினை தொழில்களுக்கு அதிகபட்சமாக 25% அல்லது ரூபாய் 50,000 வரை மானியத்துடன் கூடிய ரூபாய் 3 லட்சம் வரையிலான வங்கிக் கடன் உதவி, மேலும் 5% வட்டி மானியமும் வழங்கப்படுகிறது. அதனுடன் தொழில் முனைவோர் பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பயன்பெற 35 வயது நிரம்பியிருக்க வேண்டும். மேலும் 5 ஆண்டுகள் கைவினை கலைகளில் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும்.
பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், Prime Minister's Employment Generation Programme PMEGP என்கிற இந்த அரசு திட்டத்தை குறித்து பார்க்கலாம். இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் சுய தொழிலை ஊக்குவிப்பதற்காகவும் வேலையின்மை பிரச்சனைகளை குறைப்பதற்காகவும் மத்திய அரசால் நிதியளிக்கப்பட்ட திட்டமாகும் இது. இதனுடைய வயசுன்னு பார்த்தா 18 வயசுக்கு மேலே இருந்தால் போதும். கல்வி தகுதி வந்து இதுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 10 லட்சம் வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து குறைஞ்சது 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் வந்து நீங்கள் சர்வீஸ் செக்டாரில் நீங்கள் பண்ண விரும்புகிறீங்கன்னா 5 லட்சத்துக்கு மேலே போயிட்டாலே ஒரு 8th standard pass பண்ணியிருக்கணும். இது வந்து ஒரு கல்வி தகுதியில் ஒரு மைல் ஸ்டோனாக வச்சுருக்கிறாங்க. திட்ட செலவானது உற்பத்தி திட்டங்களுக்கான, அதாவது மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு வந்து அதிகபட்ச செலவு வந்து 50 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து திட்டம் பண்ணிக்கலாம். சேவை திட்டம், அதாவது சர்வீஸ் செக்டாருக்கு வந்து அதிகபட்ச திட்ட செலவு வந்து 20 லட்சம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தி. முதலீடு பங்களிப்புன்னு சொல்லப்போனால் இதில் வந்து 10% வந்து பொது பிரிவினர்கள் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து 1 லேக் வந்து பொது பிரிவினர் வந்து ஷேர் பண்ணணும், அவங்களுடைய பங்களிப்பாக இருக்கணும். சிறப்பு பிரிவினருக்கு வந்து இதில் சலுகை இருக்குது, 5% இதில் சலுகை இருக்குது. அதில் வந்து சிறப்பு பிரிவினர் யார் யார் வருவாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, சிறுபான்மையினர், பெண்கள், முன்னாள் இராணுவத்தினர், அதாவது மாற்றுத்திறனாளிகள், NER, மலை மற்றும் எல்லை பகுதியில் வாழ்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து 5% வரைக்கும் அவங்க வந்து ஓன் கான்ட்ரிபியூஷனாக கொண்டு வரணும். இதில் வங்கி கடன் சொல்லி பார்த்தோம்னா வணிக வங்கி கடன், நீங்கள் வணிக வங்கியிலேருந்து கடன் பெற்றுக்கலாம். உங்கள் உங்கள் ஏரியாக்களில் இருக்கிற சர்வீஸ் பேங்கில் வந்து இதை கடன் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதோடைய விளிம்பு தொகை மானியம்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து மார்ஜின் மணி அசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு திட்ட தொகையில் ஒரு 15லேருந்து 35% வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இணையதளம் வழியாக தான் இதை விண்ணப்பிக்க முடியும். டேரெக்டாக எங்கேயும் போய் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டாம், யாரும் அப்படி இடைத்தரகர்லாம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து இந்த கீழே வர்ற லிங்கை கொடுத்து நீங்கள் வந்து அதை விண்ணப்பிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது NEET scheme, new entrepreneur cum new enterprise development scheme. புதிய தொழில் முனைவோர் மற்றும் புதிய தொழில் நிறுவனங்கள் உருவாக்கும் திட்டம். இந்த திட்டத்தில் வந்து முதல் தலைமுறையினரை தொழில் முனைவோராக உருவாக்குவதற்காக தமிழக அரசால் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு தொழில் மற்றும் வணிகத்துறையால் இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் சேரணும்னா குறைந்தபட்சம் கல்வி தகுதி 12ஆம் வகுப்பாக இருந்தாலே போதும். மேலும் ஒரு உங்கள் திட்டத்தொகையில் 10% வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். உங்களோட பங்களிப்பு வந்து 10% பொது பிரிவினராக இருந்தால், இதர பிரிவுகள் 5% பட்டியலினத்தவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சார்ந்தவர்களுக்கு 5% பங்களிப்பு, திட்டத்தொகையில் 5% பங்களிப்பு இருந்தாலே போதுமானது. இந்த திட்டத்தில் பலன்கள் பார்த்தீங்கன்னா 25% திட்டத்தொகையில் 25% மானியமாக வழங்கப்படும். மேலும் வங்கியில் பெறப்பட்ட கடனுக்கு வந்து உரிய நேரத்தில் திருப்பி செலுத்தும் நேர்வில் 3% வரை வட்டி மானியம் வழங்கப்படும். தொழில் முனைவோர் ஆகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை வந்து தொடர்பு கொண்டு அந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. மேலும் மாவட்ட தொழில் மையத்தை தொடர்பு கொண்டு இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்களும் ஒரு புதிய தொழில் முனைவோராக ஆகுங்க.
வணக்கம். தமிழக அரசு தனது 1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கினை அடைய குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறையின் பங்களிப்பு அத்தியாவசியமானது என்பதை உணர்ந்து அந்நிறுவனங்களுக்கு பல சலுகைகளை மானியங்கள் மூலமாக வழங்கி வருகிறது. அவைகளில் சிலவற்றை நாம இப்ப பார்க்கலாம். முதலில் ஒரு குறு சிறு நடுத்தர தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான முதலீடு, பிளான்ட் அண்ட் மிஷினரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த முதலீட்டுக்கு 25% கேபிட்டல் சப்சிடியாக முதலீட்டு மானியமாக அரசு வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனத்தில் அடுத்தபடியாக உங்களுக்கு தேவை பணியாற்றும் பணியாளர்கள். அப்போ ஒரு நபருக்கு நீங்க வழங்கும் EPF, employment provident fund இருக்குல்ல, அதுல ஒரு நபருக்கு 2000 ரூபாய் மாசம் கணக்கிட்ட 24,000 ரூபாய்க்கு மிகாமல் 3 வருடங்களுக்கு அவர்களுக்கு தேவையான EPF கான்ட்ரிபியூஷனை கூட மானியமாக அரசு வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனத்திற்கு தேவையான power subsidy, low tension power, அந்த 3 கிளாசிஃபிகேஷனில் உள்ள குறைந்த மின்னழுத்த பவர் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறப்ப 3 வருடங்களுக்கு விழுக்காடு அரசு மானியமாக வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனத்துக்கு தர சான்றிதழ் மிகவும் அவசியம். சந்தைப்படுத்துவதற்கு, உங்கள் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு தர சான்றிதழ்கள் அவசியம். அது ISO தர சான்றிதழாக இருக்கலாம், இல்லை என்றால் ஜீரோ எஃபெக்ட் ஜீரோ டிஃபெக்ட் என்னும் Z தர சான்றிதழ்களாக இருக்கலாம், குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸாக இருக்கலாம், குட் கவர்னன்ஸ் ப்ராக்டிசஸாக இருக்கலாம். இப்படியாக இந்திய நாட்டு தர சான்றிதழ்களை பெற 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரை மானியமாகவும், சர்வதேச தர சான்றிதழ்களை நீங்கள் பெறுவதற்கு உதவியாக 10 லட்சம் ரூபாய் வரை மானியமாகவும் அரசு வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனம் தன்னை இன்னும் அதிகமாக வளர்ச்சியடைய மேம்படுத்த வங்கியிடம் கடன் பெறும் பொழுது அந்த வங்கி கடன்களில் 5% பின்வட்டி மானியமாக, பேக் எண்டட் இன்ட்ரெஸ்ட் சப்சிடியாக அரசு வழங்கி வருகிறது. அந்த சுமையும் குறைக்கும் வண்ணமாக ஒரு நிறுவனமானது தனது வளர்ச்சிக்கென நிலங்களை கையகப்படுத்தும் பொழுது அந்த பத்திர பதிவிலிருந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் அது 5 விழுக்காடு மானியமாக வழங்கப்படுகிறது. இதை தவிர ஒரு நிறுவனம் புதிதாக தொடங்குவதற்கு தேவைப்படும் லைசன்சஸ், ஒவ்வொரு துறையிடமிருந்தும் பெறப்படும் லைசன்சஸ், சர்டிபிகேட், இவைகளை ஒரே இடத்திலிருந்து தொடங்கும் நபர் எளிதாக இணையதளத்தில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள ஏதுவாக 120 வகை சான்றிதழ்களை ஒற்றை சாளர முறை மூலமாக, சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் சிஸ்டம் மூலமாக அவர்கள் இணையதளத்தில் விண்ணப்பித்து பல்வேறு துறைகளிடமிருந்து கிளியரன்சஸை பெற்றுக்கொள்ள இந்த சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் சிஸ்டத்தையும் தமிழக அரசு அமுல்படுத்தி செயல்படுத்தி வருகிறது.
இது போன்ற பல்வகையான திட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்ள மாவட்டந்தோறும் உள்ள எங்கள் மாவட்ட தொழில் மையங்களை அணுகி அங்கு உள்ள பொது மேலாளரை சந்தித்து உங்கள் ஐயங்களை தெளிவு பெற்றுக் கொள்ளலாம்.
EDI என்ற நிறுவனம் இந்த பல திட்டங்களின் மூலமாக தொழில் முனைவோர்களுக்கு உதவி செய்து வந்து கொண்டிருக்கிறது.